முருகன் கோயில் ஃபுல்லாக கூட்டமாக இருக்கிறது முக்கியமான காரணமே, நீ வந்தோடனே போயிடக்கூடாதுப்பா, கொஞ்ச நேரம் என்கிட்ட இருந்துட்டு போன்னு முருகன் சொல்லாமல் சொல்கிறாரோன்னு நான் நினைக்கிறேன். அப்போ ஒரு நாற்பது நிமிஷமாவது அந்த முருகன் கோயிலில் நீங்கள் வந்து இருக்கணும். இருந்துட்டு முருகனை நல்லா பார்த்து, முதல்ல முருகப்பெருமானுடைய பாதத்தை பார்த்துட்டு தலை எடுத்தோடனே கிரீடம் இருக்கான்னு பார்க்கக்கூடாதுங்க. எடுத்தோடனே முருகன்ட்ட பாத தரிசனம் பார்த்து, வேல் தரிசனம் பார்த்து, அப்புறமா கிரீடம் இருக்கிறாரா, அவர் என்ன கோலத்தில் இருந்தால் என்ன, என்ன கோலத்தில் இருந்தாலும் உங்களை ராஜகோலமாக மாற்றக்கூடிய பொறுப்பு முருகனுக்கு உண்டு கடகராசி கடகலக்கணத்திலே பிறந்தவர்களுக்கு. அதனால அந்த முருகனை பார்த்து தரிசனம் பண்ணணும். அடுத்து அந்த கோவிலுக்குள்ள காமதேனு இருக்கு. ரொம்ப பேர் சுத்திட்டு வேக வேகமாக வர்றதுனால நம்ம ஆளுகளுக்கு அது தெரிய மாட்டேங்குது. உள்ளே போய் அப்படி சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தியெல்லாம் கும்பிட்டுட்டு துர்க்கை கிட்டெல்லாம் வரும்போது ஒரு விக்கிரகங்கள் அழகாக அப்படி ஜன்னல் கம்பி மாதிரி செஞ்சு செஞ்சு வச்சுருப்பாங்க. அதில் காமதேனு அப்படின்னு இருக்கும். ஏன்னா உங்களுடைய சந்திரன் அம்சம். அந்த காமதேனுவை வழிபாடு பண்ணிட்டு சக்தியை பார்க்கணும்ல, போய் பார்க்கணும்ல. நீங்கள் மலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே வலது பக்கத்தில் அன்னை மீனாட்சி சொக்கநாதர் அற்புதமாக உட்கார்ந்துருக்கிறாங்க. பழமையான ஸ்தலம். அங்கே போய் மீனாட்சி தேவியை தரிசனம் பண்ணிட்டு அப்புறமேல முருகப்பெருமானுடைய அண்ணன் விநாயகர் பெருமானையும் அங்கே நான் பார்த்துவிட்டு அப்புறமா மலைக்கு போயிட்டு.